வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மதியம் என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? சூடாக சாதம் இருக்குது. பசங்களுக்கு ஏன்னா ஸ்கூலுக்கு வந்து இட்லியும் சிக்கன் கிரேவியும் கொடுத்தாச்சு. இப்போ மதியத்துக்கு தான் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சாதம் வடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சாரணக்கீரை, குப்பைக்கீரையெல்லாம் சேர்ந்து கடைஞ்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சிருச்சு. ஏன்னா எங்கள் வீட்டு தோட்டத்து முள் கத்திரிக்காய் தான், நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் வேகத்துக்குள்ளே கத்திரிக்காய் நல்லா குழஞ்சிருது. முருங்காவும் எங்கள் மரத்தோட காய் தாங்க. அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.